கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினேழு. அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். Second Corinthians four verse seventeen. For our light and momentary troubles are achieving for us an eternal glory that far outweighs them all. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலே உபத்திரவத்தின் மேல் உபத்திரவத்தை சகித்தவர் யோபு. யோபுவினுடைய எருதுகள் நிலத்தை உழுது கொண்டிருந்த போது கழுதைகள் பக்கத்திலே மேய்ந்து கொண்டிருந்தன. சபேயர் என்று சொல்லும் மக்கள் வேலையாட்களை வெட்டி போட்டு கழுதைகளை ஓட்டி கொண்டு போய்விட்டார்கள். தேவனுடைய அக்கினி விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டெரித்து போடுகிறது. ஒட்டகங்கள் மேல் கல்தையர் என்று சொல்லும் மக்கள் விழுந்து அதனை ஓட்டி கொண்டு போனார்கள். யோபுவினுடைய பத்து பிள்ளைகளும் ஒரு குமாரனுடைய வீட்டிலே விருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது பெருங்காற்று வந்து அந்த வீட்டின் மேல் மோதி அது விழுந்து அனைவரும் மரித்து போனார்கள். யோபு தன் வாயினால் பாவம் செய்யவில்லை. யோபுவினுடைய உடல் முழுவதும் கொடிய பருக்கள் வந்து மிகவும் வேதனைப்பட்டார். மனைவியும் தேவனை தூஷித்து ஜீவனை விட்டுவிடும், இவ்வளவு பாடுகளை நாம் அனுபவிக்கிறோமே என்று கூறுகிறாள். யோபுவினுடைய நண்பர்கள் அவனை வேதனைப்படுத்துகிறார்கள். யோபு தன் நாவினால் பாவம் செய்யவில்லை. வேதாகம வல்லுநர்கள் யோபுவின் பாடுகள் ஆறு மாதங்கள் தான் நீடித்தது என்று சொல்லுகிறார்கள். அதன் பிறகு ஆண்டவர் அவனுக்கு கிருபையாய் இறங்கினார். முந்தி இருந்ததை விட இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை தருகிறார். அதாவது அவன் தன் சிநேகிதருக்காக ஜெபித்த பொழுது கர்த்தர் அவன் சிறையிருப்பை திருப்பினார். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். அவனுடைய உபத்திரவம் மாறிற்று. இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். பத்து பிள்ளைகள் மீண்டுமாய் அவனுக்கு பிறந்தார்கள். மூன்று அழகான பெண் பிள்ளைகள் பிறந்தார்கள். யோபு நான்கு தலைமுறை மட்டும் தன்னுடைய பேரப்பிள்ளைகளை கண்டு ஜீவித்து மரித்தார். யோபுவை கர்த்தர் ஆசீர்வதித்தார். உங்களையும் என்னையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்முடைய உபத்திரவம் நீங்கிவிடும். நாம் கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம். ஆமென். உபத்திரவத்தை மாற்றுகிறவரே பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம். ஓரினச் சேர்க்கையில் ஈடுபடும் மக்களுக்காக, அந்த பாவத்திற்காக, அந்த பாவ வாழ்க்கை அவர்களை விட்டு விலக ஜெபிக்கிறோம். சுய இன்பம், லெஸ்பியன் போன்ற தவறான உறவுகளில் இருக்கிறவர்கள் விடுதலையடைய தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்யும். பாவ வாழ்க்கையை முற்றுப்புள்ளி வைக்கப்பட கிருபை செய்யும். பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். பரலோகத்திற்கு செல்ல வேண்டுமே ஆண்டவரே, இரக்கம் காட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.